ஓம் ஜெய் ஸ்ரீ ரமணாய. பகவான் ஸ்ரீ ரமண மகரிஷி பக்தி ஞான இயக்கத்தின் ஆன்மீக அன்பர்கள் அனைவர்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த இனிய காலை வணக்கம். இன்று மே பத்தொம்போது திங்கட்கிழமை. நாம் தியானிக்க இருக்கும் தலைப்பு யோகாசனங்கள். இயம நியமமே எண்ணிலா ஆதனம், நயமுறு பிராணாயாமம் பிரத்யாகாரம், சீர்மிகு தாரணை தியானம் சமாதி, அயமுறும் அட்டாங்கமாவது மாமே. அட்டாங்க யோகம் பற்றிய திருமூலர் திருமந்திர பாடல் இது. யோகம் என்றால் இணைதல், சேர்தல் என்று பொருள். மனமும் உடலும் இணைந்து செயல்படுவதே யோகம் எனப்படும். ஒரு செயலை செய்யும்போது செயல் மட்டுமே நிகழும். செய்பவன், செய்யப்படும் பொருள் ஒன்றி செயல் நிகழ்வதையே யோகம் என்பர். யோகம் எட்டு அங்கங்களை கொண்டது. ஒன்று இயமம், நம்மிடம் உள்ள தீமைகளை களைவது. இரண்டு நியமம், நன்மைகளை பெறுவது நியமம். மூன்று ஆசனம், உடலை அமர்த்தும் நிலை. நான்கு பிராணாயாமம், மூச்சை அதாவது உயிர் சக்தியை முறைப்படுத்தி ஆளுவது. ஐந்து பிரத்தியாகாரம், மனதை புலன்களின் வழியே வெளியே செல்லாது தடுத்து உள்நோக்கி திருப்பி தன்மேல் நாட்டம் கொள்ளச் செய்தல். ஆறு தாரணை, ஒரு குறிப்பிட்ட பொருள் மீது மனதை குவித்தல். ஏழு தியானம், ஒரு குறிப்பிட்ட விஷயத்தை இடைவிடாது நெய்யில் தாரை போல் சிந்தித்தல். எட்டு சமாதி, தன்னைத்தான் உணர்தல், ஞான சொரூபத்தை அறிதல். யோகத்தில் ஆசனங்களின் பங்களிப்பு என்பது உடலையும் அதை சார்ந்தவைகளையும் தியானத்திற்கு தயார்படுத்துவதேயாகும். தியானத்தில் உடல் அசைவற்று இருத்தல் வேண்டும். அப்போதுதான் மனமும் அசைவற்று இருக்கும். அந்த மனோ லய நிலையில்தான் ஆய்ந்து தன்னை யார் என்று உணர முடியும். ஆசனம் என்றால் இருக்கை என்று பொருள். ஒரு குறிப்பிட்ட இருக்கையில் போஸ்டர் சௌகரியமாக நீண்ட நேரத்துக்கு உடலை அசைவற்று இருத்தி பழக வேண்டும். யோகாசனத்தின் பயன் அவ்வளவுதான். ஆன்மீக வியாபாரம் செய்யும் குருமார்கள் சிலர் ஆசனம்தான் யோகா என்று பொய்யான பிம்பத்தை கட்டமைத்து பணம் பண்ணுகிறார்கள். உண்மையான ஆன்மீக தாகம் கொண்ட அன்பர்கள் அப்படிப்பட்ட போலி குருமார்களிடம் சிக்காமல் விழிப்புடன் இருத்தல் வேண்டும். தான் உடல் அல்ல ஆத்மஸ்வரூபமே என்று உணர்ந்தால் அதுவே எல்லாவற்றிற்கும் ஆசனமாகிறது. ஒருவன் தன்னுடைய சொரூபத்தில் அன்றி வேறு எங்குதான் சிரமமின்றி அமைதியாய் இருக்க முடியும்? இயல்பான யோகாசனம் மனம் உதித்த இடத்தில் ஒடுங்கி இருத்தலாகும். உதித்த இடத்தில் ஒடுங்கி இருத்தல் அது கண்மம் பக்தியும் முந்தி பெற, அது யோக ஞானமும் முந்தி பெற, இது உபதேச உந்தியார் பாடல். மனம் அதன் உதிக்கும் இடமாகி இதயத்தில் ஒடுங்கி இருப்பதுவே கர்மயோகமும் பக்தி யோகமும் ஆகும். மேலும் ராஜயோகமும் ஞான யோகமும் அதுவே. மனம் ஆத்மாவில் ஒடுங்குவதால் சதுர் யோகங்களும் ஏக காலத்தில் சித்திக்கும். எனவே மனம் அதன் உதிப்பிடத்தில் ஒடுங்குவதையே மகா யோகாசனம் எனப்படும். பகவான் யோகாசனத்தை உடலையும் மனதையும் நம் கட்டுப்பாட்டிற்கு கொண்டு வர உதவும் ஒரு தற்காலிக ஏற்பாடாகத்தான் அதை பார்க்கிறார். கட்டுப்பாட்டுக்குள் வந்தபின் யோகாசனங்கள் தேவையில்லை. ஆன்மீக தெளிவு பெற ஒருவர் தொடர்ந்து தியானம் மற்றும் நான் யார் என ஆத்ம விசாரம் செய்வதே உகந்தது என்று உபதேசிக்கிறார். மாறாக உடலுக்கு அதீத முக்கியத்துவம் தரும் ஆசனங்களை பின்பற்றுவது ஆறு கடக்க கராப்புனை கொண்டதற்று என்று கூறுகிறார். ஒருவர் ஆற்றை கடக்க முதலையை தெப்பமாக கொண்டதற்கு ஒப்பாகும் என்று உபதேசிக்கிறார். ஒரு சின்ன கதைப்பு. ஒருவர் புகழ்பெற்ற ஞானியை சந்திக்கச் சென்றார். அவர் சென்றபோது ஞானி ஏதோ ஸ்லோகம் சொல்லி கொண்டிருந்தார். வெகு நேரமாகியும் ஞானி திரும்பவில்லை. எனவே வந்தவர் விரக்தியில் திரும்ப எண்ணினார். உடனே ஞானி அவரை அழைத்து, நீங்கள் உங்கள் கண்களை நம்பவில்லையா, காதுகளை மட்டும்தான் நம்புகிறீர்களா என்று கேட்டார். வந்தவர் உடனே கேட்டார், தாவோ என்றால் என்ன என்றார். ஞானி சொன்னார், நீலவானத்தில் நீந்தும் மேகங்கள் சீசாவில் உள்ள தண்ணீர் என்றார். மேகம்தான் தண்ணீராகிறதா அல்லது தண்ணீர்தான் மேகமாகிறதா என்று வீண் விவாதம் செய்யாது மேகத்தை காணும்போது அதை பார்த்து ரசியுங்கள். தண்ணீராய் பார் இருக்கும்போது அதை எடுத்து குடியுங்கள். இயற்கையை அப்படியே ஏற்றுக்கொள்வதுதான் தாவோவின் கோட்பாடு. அகம்புகுந்தீர்த்த நககுகை சிறையாய் அமர்வித்ததென் கொல் அருணாச்சலா. ஓம் தத் சத். நாளை வேறொரு தலைப்பில் தியானிக்கலாம் அன்பர்களே. வணக்கம், நன்றி.